இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான தலைப்பு என்ன அப்படின்னா குதிரை பூஜை. இந்த குதிரை பூஜை அப்படிங்கிறது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. இதில் இந்த தாந்திரிகத்தில் வந்து ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உயிருள்ள ஒரு சில விஷயங்கள், உயிரற்ற சில விஷயங்கள், மூலிகைகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு சில பூஜைகள் மூலமாக வெற்றி காணலாம்ங்கிறத நம்ம தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிட்டு வர்ற வகையில், அதே மாதிரி வழக்கு, தேவையில்லாத பொய் வழக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழிபாவங்கள், அதே மாதிரி நம்ம எந்த தப்புமே செஞ்சுருக்க மாட்டோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நம்ம போய் அங்கே போய் கெஞ்சுவோம், சரியா? ஏங்க நாங்கள் தப்பே பண்ணலைங்க, நீங்கள் என்னங்க எங்களை போய் தேவையில்லாமல் பொய் சொல்கிறீங்க அப்படிம்போம். இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நமக்கு தெரியாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சில பேர் ட்ராப் வச்சுட்டே இருப்பாங்க. ட்ராப் வச்சுட்டே இருப்பாங்கன்னா நேரடியாக மோத அவங்களுக்கு வந்து தைரியம் இருக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பின்னாடி வழியாக உள்ளே பூந்து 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 அவங்க நேரடியாக எதிர்க்காமல் பல பேர்கிட்ட உங்களை பற்றி தப்பு தப்பான அவச்சொல்லை கொடுக்கறது, உங்களை பற்றி தப்பான புரளிகளை பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி உங்களை ஒரு உங்கள் இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு சில பேர் பண்ணுவாங்க. ஸோ இதனால் பல பேருக்கு மன உளைச்சல்கள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விடாமல் குதிரை பூஜை வந்து நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. அப்போது நீங்கள் இதுக்கு இந்த குதிரை பூஜை பண்ணுறதுக்கு இதுக்காக நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், குதிரை பொம்மை வாங்கி வச்சுட்டு பூஜை செய்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. இப்போ கோ பூஜைன்னு சொன்னால் இப்போ மாடர்னாக இருக்கிறவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அதை ஒரு பொம்மை மாதிரி வச்சு அதை வந்து நம்ம கோமா பூஜை அப்படிங்கிற மாதிரி போகிறதை விட, நீங்கள் வந்து லைவாக இருக்கக்கூடிய உங்கள் ஊர் இருக்குன்னா, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கீங்க, இந்த நிகழ்ச்சி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து குதிரை எங்கேயாவது இருக்கும். அப்போ நீங்கள் தான் அதை கொஞ்சம் தேடணும். தேடிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதுவும் குறிப்பாக பஞ்சமி திதிகளில், இந்த பஞ்சமின்னு சொன்னாலே யார் உங்களுக்கு ஞாபகம் வருவாங்க? வாராகி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ பஞ்சமி திதிகளில் விடாமல் நீங்கள் வந்து குதிரைக்கு பூஜை செய்து வந்தால் இந்த முன்னாடி நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரிய விஷயங்கள்லாம் விலகிரும். அப்போ இந்த பூஜை செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும் அப்படின்னா, விநாயகப் பெருமானை மனதார நினச்சிக்கணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு ஏதோ குதிரை வளர்க்குற இடத்துக்கே போகிறீங்க, குதிரை வளர்க்குற இடத்துக்கே போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், விநாயகரை உங்கள் வீட்டில் மனசார கும்பிட்டுட்டு காசியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்களுடைய குல தெய்வத்தை மறக்காமல் வழிபட்டுட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த குதிரை வச்சுருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு கொள்ளு எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? கொள்ளிலால் ஆன சில பதார்த்தங்கள் இருந்தாலும் சரி, இல்லை கொள்ளு எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் கையாலையும் கொள்ளு வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த மெயின்டைன் பண்ணுறவங்க கூடயே இருங்க. இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது சில நேரங்களில் ஆண் குதிரைக்கு, இப்போ நாங்கள்லாம் குதிரை வளர்க்குறோம், நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ பெண் குதிரை கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஆண் குதிரை அப்படி தான் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அது கொஞ்சம் அது வந்து நீங்கள் பாட்டுக்கு அவங்க காப்பாளர்கள் இல்லாமல் கிட்டக்க போய் இந்த மாதிரி பூஜைக்கு போகும்போது அது ஏதாவது உங்களை அடிச்சு கிடிச்சு பண்ணிருச்சு அப்படின்னா உங்களுக்கு சில நேரம் சில குதிரைலாம் கடிச்சு வச்சிரும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். இல்லைன்னா நமக்கு அது ஒரு சகுனத்தடை மாதிரி தோணும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது அந்த அந்த கேர்டேக்கரோடு சேர்ந்து நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது மனதார அங்கே வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தால் கூட அவங்கள வச்சு கூட பியூர் சந்தனம் வாங்கிட்டு போங்க, குங்குமம் வாங்கிட்டு போங்க, அதை வச்சு நல்லா பண்ணுங்க. முடிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்கு குதிரைக்கு பிடித்த உணவுகள் கொண்டு போங்க, அவங்களுக்கு கொடுங்க. அப்போ மனதார இதை முடிச்சிட்டு யாரை மனசார நினச்சிக்கணும்னா வாராகி தேவியை மனதிற்குள் நினைக்க வேண்டும். அப்போ இந்த ஸ்வரூபத்தோட பேர் என்ன? அஸ்வாரூட வராகி. சரிங்களா? அப்போ நீங்கள் மனசார நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், அஸ்வாரூட வாராகி தேவியே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு மனசார கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி அஸ்வாரூட வாராகியை நினைக்கிறதுக்கு அஸ்வாரூட வாராகி மந்திரங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அஸ்வாரூட வாராகி மந்திரங்களை சொல்லுங்கள். அப்படிங்கும்போது அஸ்வாரூட வாராகியோட மந்திரங்களை சொல்லி பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரி தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மகாவராகியோட மந்திரங்கள் சொல்லி அது உங்களுக்கு எல்லாருக்குமே என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ராஜராஜ சோழன் ஐயா கூறிய வந்து மகாவராகியோட மந்திரமான ஓம் குண்டலி புறவாசினி சண்ட முண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை மனதார நீங்கள் ஜபம் செய்யலாம். இந்த மந்திரத்தை ஜபம் செய்து அதுக்கப்புறமா இந்த கோபூஜை, அதாவது that is like குதிரை பூஜையை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு உண்டான இப்போ அந்த குதிரையை மெயின்டைன் பண்ணக்கூடியதுக்குன்றது ஒரு பெரிய காஸ்ட் வருங்க. உங்களால் முடிஞ்சிருந்தால் அந்த கேர்டேக்கர்ஸ்ட்டை உங்களால் முடிஞ்ச காசை கொடுத்து இந்த குதிரைக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் வரலாம். அதே போல் அந்த இடத்துலையே சரி, உங்களுக்கு தெரிந்த குதிரை வைத்திருப்பவர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கருப்பு குதிரையாக இருந்ததுன்னா அது ரொம்ப விசேஷங்க. அதில் பின் லாடம், சரிங்களா? இந்த பின் லாடம் இருந்ததுன்னா அந்த பின் அதை யூஸ் பண்ணதாக இருக்கணும், சரிங்களா? அந்த பின் லாடம் இருந்ததுன்னா அந்த பின் லாடத்தை தேஞ்சு போன லாடம் இருந்ததுன்னா அந்த லாடத்தில் என்ன பண்ணுங்கன்னா சிகப்பு கயிறை எடுத்து அவங்கள்ட்ட விலைக்கு வாங்கணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எதிர்பார்க்காத காசு கூட அந்த கேர்டேக்கர் கேட்கலாம்.
அப்போ அதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடாது. நீங்கள் இதை பாசமாக சொல்கிறேன், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த குதிரை லாடம், கருப்பு குதிரை லாடம் வேணும், பின் லாடம் வேணும்னா நாங்கள் அதை விற்பனைக்கு வச்சுருக்கோம், எங்கள்கிட்டையும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அங்கே வாங்குறதுக்கு வசதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போய் கூட வாங்கிக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த லாடத்தை வாங்கி வீட்டில் வைத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் கயிறு எடுத்து சுற்றிடுங்க, பாதி சுற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிகப்பு கலர் கயிறு எடுத்து பாதி சுற்றிடுங்க. அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா லாடத்தில் ஒரு ஓட்டை வச்சுருப்பாங்க. அந்த லாடை ஓட்டை எடுத்து இப்படி ரிவர்ஸில் வைக்காமல் மேல் பாகம் இருப்பது போல் வச்சு உங்களுடைய நிலைக்கு நேராக வச்சு நீங்கள் பண்ணிடணும். இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா விநாயகப் பெருமானை மனதிற்குள் நினைத்து, அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து, வாராகி தேவியை மனதிற்குள் நினைத்து அந்த லாடத்தை அடித்து வைத்து விடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பஞ்சமியிலையும் நீங்கள் போய் இந்த குதிரை பூஜையை செய்துட்டு வரும் பொழுது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் அந்த மாற்றங்களை நிகழும். அது ஃபஸ்ட்டு என்ன ஆகும், சாமதான பேத தண்டம்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்ன, நீங்கள் வழிபாடுகளை இதை நீங்கள் செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், இந்த வழிபாடுகள் மூலமாக அந்த தெய்வங்கள் போய் சொல்லும், ஒதுங்கிரு அப்படின்ற மாதிரி சொல்லும். அப்போ உங்களை பற்றி அவங்க நினச்சாங்கனாலே, உங்களை தப்பு செய்யணும்னு நினச்சாங்கனாலே அவங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் நடக்கும். இது எதுக்குடா இவங்களை போய் ஏதாவது நினச்சிக்கிட்டுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நவுருவாங்க. தானம்னு சொன்னால் கண்டிக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் மேலே அவங்க உங்களை தொடர்ந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க தொந்தரவு பண்ணுறதுக்கான விலையை அவங்களே கொடுப்பாங்க. எப்படி வந்து உப்பு தின்னவங்க தண்ணி குடிக்கணுமோ அந்த மாதிரி விஷயங்களை செய்வார்கள். எனினும் இந்த வழிபாடுகளை செய்யும்போது தனி நபரை நினைத்து இவங்களாம் எனக்கு எதிரி, இவங்களாம் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படியெல்லாம் நினைக்கிறதை விட என்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள், துரோகிகள் யாராக இருந்தாலும் தாயே வாராகி நீ தான் காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பொத்தம் பொதுவாக சொல்லிட்டீங்கன்னா அப்போ என்ன ஆகும், சில பேர் உங்களை சிரித்து சிரித்து பேசுவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நிறைய இது இருக்கும். சில பேர் உங்கள்கிட்ட நேரடியாக கூட சண்டை போடுவாங்க, ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்களாக கூட இருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் தனிநபரை வைத்து பண்ணக்கூடாது. சரணாகதியாக தெய்வத்திட்ட விடும் பொழுது அந்த தெய்வம் உங்களுக்கு அந்த உரிமையை வாங்கி தரும் பொழுதும் உங்களை காப்பாற்றும் பொழுதும் அது நிரந்தரமாக இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் channel போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இருக்குது. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் வந்து பார்த்துக்கணும்னு நினச்சா முறையான கட்டணங்கள் செலுத்தி வரும் பட்சத்தில் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது. அதேமாதிரி எதிரி தொல்லை சம்மந்தமான விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் தாந்திரிக பொருட்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். வாங்கிக்கும் போது உங்கள் சுயஜாதகத்தையும் அன்புக்காக பார்த்து கொடுத்துருவோம். அதுக்குள்ள மந்திரங்களும் கற்றுக் கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய எந்த பொருள்கள் வாங்கினாலும் அதற்கான மந்திரங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம் நண்பர்களே. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, தொடர் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான பொருள்கள் சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா அது தேவைப்பட்டால் விலை கொடுத்து வாங்கும் முடிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி பயனடையலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.